திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அருகே சொத்து தகராறில் மூதாட்டியை தாக்கும் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவலை தருகிறார் செய்தியாளர் பிரகாஷ். பிரகாஷ், வணக்கம். தற்பொழுது சொத்து தகராறில் மூதாட்டி ஒருவரை தாக்கும் வீடியோ காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான மேலும் தகவல் என்ன?
திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த கங்கை சூடாமணி கிராமத்தைச் சேர்ந்த சபாபதி மற்றும் சின்னதுரை ஆகிய இருவர்களுக்கும் சொத்து தகராறு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக இன்று அந்த பகுதியில் சபாபதி அவர்கள் குடும்பத்தினருக்கும் சிவசக்தி என்பவருக்கும் அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்ட நிலையில் இன்று கங்கை சூடாமணி கிராமத்திற்கு வந்த சபாபதி, கஸ்தூரி ஆகியோரை அந்த சொத்து தகராறு அவதூறாக பேசி தலையில் கல்லை போட்டு கொலை செய்து விடுவதாக மிரட்டல் விடுத்துள்ளார். இது குறித்து சபாபதி மகன்கள் சேத்துப்பட்டு போலீசார் புகார் செய்ததை அடுத்து நடவடிக்கை எடுக்காததால் மீண்டும் சுந்தர் குடும்பத்தினர் இன்று சபாபதி குடும்பத்தினரை சராமரியாக தாக்கி கொலை மிரட்டல் விடுத்தனர். மேலும் சபாபதி மனைவி கஸ்தூரியை தாக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாக பரவி வருகிறது. மேலும் இது குறித்து சேத்துப்பட்டு காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்காததால் சேத்துப்பட்டு போலீசாரை கண்டித்து சபாபதி குடும்பத்தினர் காவல் நிலையம் முன்பு பெட்ரோல் ஊற்றிக்கொண்டு தீக்குளிக்கும் முயற்சியில் ஈடுபட்டதால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது. மேலும் இது குறித்து சமூக வலைதளங்களில் வைரலாகி வருவதால் அந்த சேத்துப்பட்டு பகுதியில் பரபரப்பாக ஏற்படுகிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.